காலையில நம்ம வீடுகள்ல எக்கச்சக்க அலப்பறைகள் நடக்கும். அதுல சில அலப்பறைகளை இப்ப பாப்போமா?
ஷான், 8 மணி அடிச்சாலும் எந்திரிக்க மாட்டேன். என்ன 5:30 மணிக்கு அலாரம் வச்சிருக்க? ஏதாவது முக்கியமான வேலை இருக்கா? என்னடா அவன் கதவே திறக்க மாட்டேங்கிறான். சரி, நம்மளே திறப்போம்.
அமைதியாக இருங்கப்பா, நான் ஸ்ட்ரீக் பண்ணின்னு இருக்கேன்.
சரி, 5:30 மணிக்கு எதுக்கு அலாரம் வச்ச?
5 மணி அலாம் வச்சிருக்கு, ஸ்ட்ரீக்குக்காக தான்ப்பா. குட் நைட் பா.
அடப்பாவி, இதெல்லாம் ஒரு பொழப்பா. சரி அக்ஷயா எந்திரி, பசங்களை ஸ்கூலுக்கு கிளப்பணும்.
கொஞ்ச நேரம் இருங்க, இப்பதான் கேண்டி கிரஷ்ல அடுத்த லெவல் போயிட்டு இருக்கேன்.
சுத்தம், காலங்காத்தால கேண்டி கிரஷா விளங்கிடும்.
நீங்க மட்டும் என்ன, காலையிலே எல்லாருக்கும் குட் மார்னிங் மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணிட்டு தானே வருவீங்க. போய் ஷான் எழுப்புங்க.
ஷான், சீக்கிரம் எந்திரி, ஸ்கூலுக்கு போகணும்.
5 மினிட்ஸ் பா.
நீ 5 நிமிஷம் 5 நிமிஷம் சொல்லி 50 நிமிஷம் ஆச்சுடா. சீக்கிரம் எந்திரா.
லாஸ்ட் 5 மினிட்ஸ் பா.
Shawn, மணி 8 ஆகுதுடா, சீக்கிரம் எழுந்துரு.
2 மினிட்ஸ்மா.
என்னடா நீ ஃபர்ஸ்ட் 2 மினிட்ஸ் லாஸ்ட் 2 மினிட்ஸ்னு சீக்கிரம் எழுந்துடுறா.
அதுக்குள்ளே இவன் பாத்ரூம் போயிட்டானா?
நீனும் கிளம்பாம என்னம்மா பண்ணிட்டு இருந்த?
என்னப்பா இப்படி கேட்டீங்க? காலையில எந்திரிச்சோட எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா? முதல்ல ஸ்டேட்டஸ் செக் பண்ணும், அடுத்து வந்த மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணும், மைண்ட் கிராஃப்ட்ல வீடு கட்டணும், தலை சீவணும், பல்லு விளக்கணும்.
என்னது, பல் விளக்கி தலை சீவியாச்சா? பார்த்தா அப்படி தெரியலையே.
ஐயோ, அது எனக்கு இல்லப்பா, my docking டாமுக்கு. ஷான், வெளில வாடா.
சார் இப்பதான் பிரஷ் பண்ணிட்டு இருக்காரு.
ஆனா அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அவன் உள்ள இருக்கான், நீங்க வெளியில இருக்கீங்க.
அதான் சார் ஸ்டேட்டஸ் போட்டாரு, பிரஷிங் நவுன்னு போட்டோவோட.
இதெல்லாமா போடுவாங்க? இதுக்கு ஒரு 10 பேர் வேற லைக் போட்டிருக்காங்க, அது சொல்லுங்க.
டேய் ரித்தீஷ், சீக்கிரமா வாடா, சும்மா போனை நோண்டினே இருக்கிற, வந்து சாப்பிடு வா.
என்னம்மா சாப்பாடு? உனக்கு பிடிச்ச இட்லியையும் சட்னியும் பண்ணி வச்சிருக்கேன், வந்து உட்காந்து சாப்பிட்றா.
என்னது இட்லியா? ஐயோ, உப்புமா இல்லையா?
என்னது உப்புமாவா? உப்புமானா நீ ஊரை தாண்டியே ஓடிடுவே, நீ உப்புமா கேக்குற?
ஆமாப்பா, இப்ப ட்ரெண்டிங்கே உப்புமா தான்.
சரி சரிடா, ரொம்ப கோச்சிக்காத. போன வாரம் பண்ண உப்புமா இன்னும் ஃப்ரிட்ஜில் இருக்கு, அது சூடு பண்ணி தரவா?
அது சூடு பண்ணி அது மேல கறி லீவ்ஸ் பச்சை மிளகா போட்டு அது நல்லா டெக்கரேட் பண்ணி வாங்கம்மா.
ஃபுல்லா ஆசையா கேக்குறான், சரி பண்ணுவோம். இந்தாடா, நீ கேட்ட மாதிரி எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்கேன்.
வாவ், செம்ம செம்ம, இன்னைக்கு லைக்ஸ் அள்ள போகுது.
இப்படி ஒரு ஏமாந்த அப்பா அம்மாவா? அவன் உப்புமா வச்சு ஸ்டேட்டஸ் போட்டு பட்டை கிளப்ப பாக்குறான்.
செய்யா, ரிக்ஷு, டம்பிள்ஸ் எடுத்துட்டு வாங்க. அப்படியே பில்லோ, டவல், வாட்டர் பாட்டிலும் எடுத்துட்டு வாங்க.
என்ன சேயா, லக்ஷிதா, வாட்டர் பாட்டில் பில்லோலாம் எடுத்துட்டு போறீங்க? ஏதாவது குரூப் ஸ்டடியா?
அண்ணன் எக்ஸசைஸ் பண்ணோம்ல, அதுதான் நாங்க உதவி பண்றோம். போ மா.
228, 229, 300.
300ஆ? சக்திமான் கூட அவ்வளோ பண்ண மாட்டாருடா.
என்னது, 2 hours of hard work அவுட்டா? இப்பதான் உள்ள போனா அதுக்குள்ள ஸ்டேட்டஸ் வருது. டேய், ஸ்டேட்டஸ்ல ஒர்க் அவுட்னு போட்டு இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
அப்பா, தியான நிலையத்துல யோகா பண்ணிட்டு இருக்கிறேன்.
தூங்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லு.
அப்பா, என் ஃப்ரெண்டு நிதின் வந்து என் ஸ்டேட்டஸ் பார்த்து ஃபயர் அவுட் தான் போட்டான்.
உங்களெல்லாம் திருத்தவே முடியாதுடா.